அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து துலாம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே துலாம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி ஏழாவது ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி துலாம் ராசிங்க. மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய துலாம் ராசிங்க. துலாம் ராசி கூட என்றைக்குமே நிரந்தரமாக மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. அதில் விசாகம் ஒன்று முதல் மூன்று பாதங்கள், சுவாதி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் சித்திரை மூன்று முதல் நான்கு பாதங்கள். துலாம் ராசியோட அதிபதி சுக்கிர பகவான் அப்படின்னக்கூடிய காரணத்தினால நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து நாராயண பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ சென்று ஒவ்வொரு வார சனிக்கிழமைகளில் காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இந்த ஆனி மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே எந்த ஒரு கெடு பலன்கள் ஏற்படுற மாதிரி சுச்சுவேஷன் வருது அப்படின்னாலும் அந்த கெடு பலன்கள் அனைத்துமே ஸ்டாப் ஆயிட்டு நீங்க எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் உங்களுக்கு வந்து ராகு வந்து உங்களுடைய அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி நிறைய பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருக்கோம். எப்பவுமே சர்ப்ப கிரகங்களோ அல்லது பாவ கிரகங்களோ, உதாரணத்துக்கு ராகு கேதுவோ சனீஸ்வரர் புதன் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் வந்து இப்போ உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உபஜய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்களில் எதனா ஒரு இடத்துல அமர்ந்திருந்தாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ தற்சமயம் வந்து நீண்ட காலமாக இப்போ நீங்கள் வந்து பல் கண் அல்லது பைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி அவதிக்குள்ள இருந்திருக்கின்ற நண்பர்களுக்கு இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு வந்து நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு இடத்துல நீண்ட காலமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காகவோ அல்லது வந்து சேலரி ஹைக்காகவோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ரொமோஷனுடன் கூடிய சேலரி ஹைக்கும் சற்று சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல கலவையான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து ஒரு பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதோ அல்லது வந்து இப்போ நீங்கள் புதிதாக ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிதாக ஒரு நல்ல அற்புதமான உத்தியோகம் சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து ராகு அப்படின்றவர் வந்து விஷத்தன்மை கொண்ட ஒரு கிரகம் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய உணவுகளில் வந்து கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் மற்றொரு சர்ப்ப கிரகமான கேது பகவான் உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா வெளிநாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகம் பண்ணணும் அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கை கொடுக்காத ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து ஏற்பட்டு இருந்திருக்கலாம் நண்பர்களே. அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸோ அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகமும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அங்கே வாங்கி வச்சிருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வைத்திருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல புதிய வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் மேலும் வந்து அந்த வீடு கட்டுமானம் பண்ணி ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் முடிச்சுட்டு உங்களுடைய உற்றார் மற்றும் உறவினர்கள் அனைவரையும் வந்து உங்களுடைய வீட்டு கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனுக்கு அழைப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு நீங்கள் கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவதற்கும் மேலும் உங்களுடைய குடும்பத்தார் வந்து எதனா ஒரு நல்ல ஜாலி ட்ரிப்க்கு உங்களை கூட்டிகிட்டு போக சொன்னாங்க அப்படின்னாலும் அவங்க எதிர்பார்த்த வந்து ஒரு நல்ல ஜாலி ட்ரிப்க்கு உங்களுடைய குடும்பத்தாரை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு வருவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து சனீஸ்வரருக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு இதனால் வரைக்கும் உங்களுடைய படிப்பில் வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃப்யூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல கலவையான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கணும் அல்லது வெளி மாநிலத்திற்கு போயிட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா வந்து வெளிநாட்டுக்கோ அல்லது வெளி மாநிலத்திற்கோ சென்று நல்லபடியாக படித்து முடித்து விட்டு வருவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் ஒரு சில தம்பதிகள் வந்து ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. சார் எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மனக்கவலையோடு இருக்கின்ற தம்பதிகள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக நிச்சயமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு சின்ன விஷயமா இருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்மள நிறைய பேர் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறது சுத்தமாக மறந்துட்டோங்க. இதனாலேயே நமக்கு வந்து நடக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள் வந்து தடைப்பட்டு போயிடுது. நீங்கள் ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து இப்போ ஒரு சில தம்பதிகள் ஆல்ரெடி நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ரெகுலராக இப்போ விடாத மெடிசன் எடுத்துக்கிட்டே வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரும் வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ நீங்கள் வந்து அடுத்த பத்து மாதத்துக்குள்ளே ஈன்று எடுப்பதற்கும் இது ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் செவ்வாய் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி சாணம், கலசர சாணம் மற்றும் கூட்டாளி தொழில் சாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கும் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய மனைவி வழி சைடு சொத்து வராமல் இருந்து நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் இப்போ வந்து உங்களுடைய மனைவிக்கு வந்து யார் கூட வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு பொறுமையாக பேசி பார்த்தாங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பங்கு நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களின் மனைவிகளுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் சுக்கிரன் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதே இடத்துல சுக்கிரன் கூட கலவையை வந்து நம்மளுடைய சூரிய பகவானும் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ ஒன்பதாவது வீடுன்றது வந்து சூரியனை குறி குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தானம் அப்படின்னக்கூடிய காரணத்தினாலும் இப்போ ஒரு சில நண்பர்களின் தந்தையுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் இமீடியட்டாக உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக அவங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் புதன் கிரகம் இதே ஒன்பதாவது வீட்டில் கலவையாக நம்மளுடைய சூரியன் மற்றும் சுக்கிரன் கூட அமர்ந்திருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு கம்யூனிகேஷன் துறையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா நீங்கள் இருக்கின்ற கம்யூனிகேஷன் துறையில் வந்து நல்ல சாதனை படைப்பதற்கும் மேலும் மேலும் நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் இது ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு இந்த ஆனி மாதம் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து நம்மளுடைய குரு பகவானுக்கு வந்து மறைவு ஸ்தானம்ங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் விஷயமாவோ அல்லது வந்து ஒரு விவாகரத்து சம்மந்தமான பிரச்சனைகள் விஷயமாவோ கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மனதை கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்ல வந்து ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு சாதகமாக கிடைப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல அற்புதமான மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும், மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து புதிதாக கட்டின வீடோ அல்லது கட்டின ஃப்ளாட்டோ அல்லது காலியாக இருக்கக்கூடிய மனையோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக இந்த நல்ல செயல் அனைத்துமே உங்களுக்கு மிக சாத்தியமாக நடைபெறுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல அற்புதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களின் தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் இமீடியட்டாக உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே அவங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் அவங்களுடைய உடலில் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து மிக சீரும் சிறப்புமாக இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருந்து இருந்திருப்பீங்க. நீங்கள் இருக்கின்ற ரியல் எஸ்டேட் துறையில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு முத்திரை பதிப்பதற்கும் மேலும் நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மறுபுறம் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் உங்களுக்கு இருந்து வந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல அற்புதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் ஒரு சில நண்பர்களுக்கு பொருந்தாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டை வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பத்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். துலாம் ராசி நெஞ்சங்களே. Thank you.